விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகளை பற்றிய ஆய்வுகள், நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்ல அரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தேசிய ஜனநாயக கூட்டணி அரசே 5 ஆண்டுகள் நீடிக்குமா?
Chandrababu Naidu கடந்த கால அரசியல் வரலாறு, Nitish குமாரினுடைய கடந்த கால அரசியல் வரலாறு, இதை வைத்துக்கொண்டுதான் இந்த ஐயத்தை எழுப்புகிறார்கள். இந்த 16 வயதினிலே படத்தில் உன்னை சந்தித்தவர்களெல்லாம் உன்னை கோபாலகிருஷ்ணன் என்று சொன்னார்களா? அப்பொழுது அவர் சொல்வார் கமலா, ஏன் சொல்கிறான், எல்லாம் ஜப்பானி ஜப்பானின்னு தான் சொல்கிறான், நான் தான் கோபாலகிருஷ்ணன் சொல்லிக்க வேண்டியிருக்குன்னு. ஸ்டாலின் தான் கோபாலகிருஷ்ணன். திராவிட மண் திராவிட மண் திராவிட மண் என்று இவர் தான் சொல்லிக்கொள்ள வேண்டுமே தவிர இது எந்த வகையில் திராவிட மண் என்று கேட்கிறேன். மான உணர்வு கொஞ்சமாவது இருந்திருந்தால் காங்கிரஸ் கட்சியில் இருப்பவர்கள், ஐயா நீங்கள் வெறும் 96 இடங்களைத்தான் பெற்றிருக்கிறீர்கள், நாங்கள் 34 இடங்களை பெற்றிருக்கிறோம், திமுகவின் தனி ஆட்சி அல்ல, கூட்டணி அரசு, அமைச்சரவையில் எங்களுக்கும் இடம் கொடுங்கள் கேட்டிருக்க வேண்டும்.
தமிழருவி தர்பார் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மிடையே Kamaraj Makkal Katchi நிறுவன தலைவர் ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் நாம் கேட்கப் போகின்ற கேள்விகளுக்கு பதில் அளிப்பதற்கு இங்கு வருகை தந்திருக்கிறார். ஐயா, நலமா இருக்கீர்களா?
நலமாக இருக்கிறேன் வாசுகி, ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்தித்ததில். சொல்லுங்கள்.
எனக்கும் நிறைய மகிழ்ச்சி ஐயா உங்களை சந்தித்ததில்.
சொல்லுங்கள்.
இப்போ கேள்விக்கு போகலாம் ஐயா?
தாராளமாக போகலாம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி அரசே 5 ஆண்டுகள் நீடிக்குமா?
தேசிய ஜனநாயக கூட்டணி 5 ஆண்டுகள் நீடிக்குமா என்கிற சந்தேகம் திட்டமிட்டே தொடர்ந்து மோடியின் எதிர்ப்பாளர்களால் பரப்பப்படுகிறது. காரணம், இதுவரையில் கூட்டணி அரசு என்றாலே அந்த கூட்டணி அரசு 5 ஆண்டு காலம் தொடர்ந்து நடக்குமா அல்லது இடையிலே கவிழுமா என்ற கேள்வி எப்பொழுதுமே இந்திய அரசியலில் இருக்கிறது. ஆனால் இந்த கேள்வியை முன்வைக்கக்கூடியவர்கள் யார் என்று நான் பார்க்கிறேன்.
மோடி அரசு 5 ஆண்டு காலம் நீடிக்குமா என்று அவர்கள் கேட்பதற்கு முதற் காரணம் இது கூட்டணி அரசு. இந்த கூட்டணி அரசு நீடிக்குமா என்று கேட்கக்கூடியவர்கள் யார்? ராகுல் காந்தியும், அங்கிருந்து கீழே வந்தால் நம்முடைய மாண்புமிகு ஸ்டாலின் வரையில் இந்த கேள்வியைத்தான் வைக்கிறார்கள். 2004 மன்மோகன் சிங் தலைமையில் காங்கிரஸ் கூட்டணி ஒன்றை அமைத்தது. அப்பொழுது காங்கிரஸ் பெற்றிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளவு? வெறும் 145 பேர். 145 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு இதர கட்சிகளை எல்லாம் ஒன்றாக இணைத்து 2004 2009 வரையில் மன்மோகன் சிங் நடத்தியது கூட்டணி அரசு தானே. 5 ஆண்டு காலம் தொடர்ந்து நடந்ததல்லவா? 2009 மறுபடியும் நீங்கள் பார்த்தால் காங்கிரஸ் பெற்றது 206 நாடாளுமன்ற உறுப்பினர்களைத்தான். நமக்கு வேண்டியது 272 உறுப்பினர்கள் இருந்தால்தான் நீங்கள் ஆட்சி அமைப்பதற்கு உரிய அங்கீகாரத்தை பெற முடியும். ஆனால் 2004 நீங்கள் 145 நாடாளுமன்ற உறுப்பினர்களை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு கூட்டணி அரசை நடத்துகிறீர்கள். 2009 206 நாடாளுமன்ற உறுப்பினர்களை மட்டுமே நீங்கள் கையில் வைத்துக்கொண்டு ஒரு கூட்டணி அரசை உருவாக்கி நடத்துகிறீர்கள். 10 ஆண்டுகள் மன்மோகன் சிங் தலைமையில் இந்த அரசு நடந்ததா இல்லையா? நான் கேட்பது, 145 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய கட்சி 2004 2009 வரை ஒரு அரசை தர முடியும். 206 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டும் ஒரு அரசு கூட்டணி அரசை 5 ஆண்டுகளுக்கு தர முடியும். 240 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து கொண்டிருக்கின்ற இந்த மோடியினுடைய அரசு கூட்டணி அரசாக இருக்கிற பொழுது 293 என்ற நிலையில் அவர்களால் ஏன் 5 ஆண்டு காலம் நிலையான ஆட்சியை தர முடியாது? உங்களாலேயே தர முடிந்திருக்கிறது என்றால் மோடியால் நிச்சயமாக கூட்டணி அரசை வெற்றிகரமாக தர முடியும். எங்கே இவர்களுக்கான சந்தேகம் வருகிறது என்றால், மோடி ஏற்கனவே குஜராத்தில் 13 ஆண்டுகள் அவர் மாநில முதல்வராக இருந்திருக்கிறார். அவருக்கு எதிராக எத்தனையோ இடர்பாடுகள், இடையூறுகள், இடுக்கண்கள், சவால்கள் அத்தனையையும் அவர் சந்தித்து கடந்து 13 ஆண்டுகள் வெற்றிகரமாக ஒரு அரசை குஜராத்திலே நடத்தி சாதனைகள் படைத்து பிறகு அவர் இந்தியாவின் பிரதமராக வந்து 10 ஆண்டுகள் வெற்றிகரமாக ஆட்சியை நடத்தி இருக்கிறார். குஜராத் முதலமைச்சராக இருக்கிற பொழுதும் அவருக்கு தனிப்பட்ட பெரும்பான்மை இருந்தது. அவர் என்ன நினைத்தாரோ அதை செயற்படுத்துவதற்கான வாய்ப்பும் வசதியும் அவருக்கு இருந்தது.
10 ஆண்டு காலமாக அவர் இந்தியாவின் பிரதமராக இருந்த நிலையிலும் தனிப்பெரும்பான்மையோடு தான் நினைத்தபடி ஆட்சியை அவராலே நடத்த முடிந்தது. எனவே தனிப்பெரும்பான்மையோடு தான் நினைத்தபடி ஆட்சியை நடத்தக்கூடியவராக மட்டுமே குஜராத்தில் 13 ஆண்டுகளும் தலைநகரில் டெல்லியில் 10 ஆண்டுகளுமாக 23 ஆண்டுகள் அவருடைய ஆட்சி அதிகாரத்தில் அவர் பிறரோடு சமரசம் செய்து கொள்ள வேண்டிய சூழல் வரவில்லை. கூட்டணி நிர்பந்தம் என்பதும் எழவில்லை. இன்று அவர் கூட்டணி அரசில் எப்படி தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இணக்கமான சூழலில் இவர்களை கொண்டு செல்வார்? வாஜ்பாய் எப்படி இணக்கமான சூழலை உருவாக்கி ஒரு கூட்டணி அரசை 6 ஆண்டுகள் ஏறக்குறைய அவர் நடத்தினார். அதுபோன்று 98லேருந்து 2004 வரையில் வாஜ்பாய் நடத்திய அந்த அரசு போன்று மோடி ஒரு அரசை நடத்துவாரா என்று கேட்கிறார்கள். நிச்சயமாக மோடியினுடைய அரசு 5 ஆண்டு காலம் நீடித்து நிற்கும். இன்னொன்று உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன். என்னை பொறுத்தவரையில் சில செய்திகளை விரிவாகவும் விளக்கமாகவும் கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய மக்களிடம் சேர்த்து விட வேண்டும் என்று நினைப்பவன் நான். இப்பொழுது இவர்களுடைய ஐயப்பாடே என்னவென்றால், Chandrababu Naidu உடைய கடந்த கால அரசியல் வரலாறு, Nitish குமாரினுடைய கடந்த கால அரசியல் வரலாறு, இதை வைத்துக்கொண்டுதான் இந்த ஐயத்தை எழுப்புகிறார்கள். Chandrababu Naidu நேரத்திற்கேற்றாற்போல் நிலையை மாற்றிக்கொள்ளக்கூடியவர். இவர் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியோடு இணக்கமாக இருந்தவர், பிறகு பாரதிய ஜனதா கட்சியோடு உறவை முறித்து கொண்டு வெளியே வந்தவர். இப்பொழுது மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சியோடு இணக்கமாக வந்திருக்கிறார். இவர் நாளை ஏன் உறவை முறித்து கொள்ள மாட்டார்? Nitish Kumar ஏற்கனவே மோடி அவர்கள் பிரதமராக நீடிப்பதையே எதிர்த்தவர், மோடிக்கு எதிராக பல விமர்சனங்களை வைத்தவர். அவர் இன்றைக்கு மோடிக்கு ஆதரவு அளிக்கிறார் என்கிற பொழுது இந்த ஆதரவு நீடிக்குமா என்று ஒரு பக்கம் கேள்வி. ஆனால் நன்றாக யோசிக்க வேண்டும். இந்த மோடி அரசில் இவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். தெலுங்கு தேசம் ஒட்டுமொத்தமாக பெற்றிருப்பது 16 நாடாளுமன்ற உறுப்பினர்களைத்தான். Nitish Kumar பெற்றிருப்பது 12 உறுப்பினர்களை. ஆக நீங்கள் 28 பேர் இருக்கிறீர்கள். இந்த 28 பேரும் நினைத்தபடியெல்லாம் மோடி அரசை வளைத்துவிட முடியும் என்று நினைத்தால் அதற்கான வாய்ப்பே இல்லை என்பதைத்தான் அவர் சமீபத்தில் உருவாக்கி இருக்கிற அமைச்சரவையின் மூலமாக அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஏனென்றால் பல்வேறு விதமான சந்தேகங்கள், பல விதமான ஐயப்பாடுகளுக்கு இடையே தான் இந்த கூட்டணி குறித்து பேசுகிறார்கள். குறிப்பாக மிக முக்கியமான துறைகளாக இருக்கக்கூடிய நிதித்துறை, உள்துறை, இராணுவம், வெளியுறவுத்துறை இவற்றில் ஏதாவது ஒன்றை Nitish Kumar கேட்பார், ஏதாவது ஒன்றை Chandrababu Naidu கேட்பார். இப்படி மிக முக்கியமான துறைகளை அவர்கள் கேட்கிற பொழுது BJP கொடுக்குமா? அப்படி கொடுக்க முடியாத நேரத்தில் இவர்களுக்கு இடையே முரண்பாடுகள் முகிழ்க்காதா என்று நினைத்தார்கள். இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது? ஏறக்குறைய எல்லா முக்கியமான துறைகளையும் மோடியினுடைய பாஜக தன்வசம் வைத்து கொண்டது. இவர்களுக்கு 4 மந்திரிகள், 6 மந்திரிகள் என்றெல்லாம் கணக்கு போட்டார்கள். என்ன நடந்திருக்கிறது? Nitish Kumar உக்கு ஒரே ஒரு கேபினட் மந்திரி, ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட். Chandrababu நாயுடுக்கு ஒரு கேபினட் மந்திரி, ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட். அத்தோடு நீங்கள் நில்லுங்கள், உங்கள் 16க்கு இவ்வளவுதான், உங்கள் 12க்கு இவ்வளவுதான் என்று மிக தெளிவாக தொடக்கத்திலேயே வரையறை செய்து விட்டார். நான் இன்னும் தெளிவாக சொல்வதென்றால், இந்த கூட்டணி அரசு குலைந்து போகக்கூடிய அளவுக்கு நிலைமை வராது. 1977இல் நடைபெற்ற தேர்தல், ஜனதா கட்சி கூட்டணி, அந்த கூட்டணி குழப்பங்கள், அந்த கூட்டணி ஆட்சி 27 மாதங்களிலேயே முடிவு பெற்றது. அதுபோன்று ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் இட்செல்ஃப் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்களே, அப்படி ஒரு வரலாறு திரும்பாதா என்றால் திரும்புவதற்கு வாய்ப்பில்லை. காரணம், அன்றைக்கு அந்த ஜனதா கட்சி கூட்டணியில் இடம்பெற்றிருந்தவர்கள் டவரிங் பர்சனாலிட்டிஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோமே, அந்த மாதிரி மிகப்பெரிய தலைவர்கள். ஒரு பக்கம் மொரார்ஜி தேசாய், இன்னொரு பக்கம் சரண் சிங், இன்னொரு பக்கம் ஜெகஜீவன் ராம், இன்னொரு பக்கம் வாஜ்பாய், இவர்களெல்லாம் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி அரசு அது. எனவே இதில் ஒவ்வொருவரும் பிரதமராவதற்கான கனவுகளோடும் தகுதிகளோடும் இருந்தவர்கள். அதனால் இந்த அரசு நீடிக்குமா என்ற நிலை இருந்தது. இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய நாயுடுவோ Nitish Kumar ஓ மொரார்ஜி தேசாய் இல்லை, சரண் சிங் இல்லை, ஜெகஜீவன் ராம் இல்லை, வாஜ்பாய் இல்லை. இவர்கள் மாநில அளவில் இருக்கக்கூடிய தலைவர்கள். நான் முன்பு சொன்னவர்கள் தேசிய தலைவர்களாக இருந்தவர்கள். எனவே அந்த கூட்டணியில் நடந்த நிகழ்வுகளை வைத்துக்கொண்டு இந்த கூட்டணி குறித்து பேச முடியாது. இவர்களால் இந்த ஆட்சியை கவிழ்க்கவும் முடியாது. இன்னும் விளக்கமாக சொல்கிறேன், இவற்றிற்கெல்லாம் அஞ்சக்கூடியவர் இல்லை மோடி. ஏனென்றால் நீங்கள் 16 பேர் ஒரு பக்கம் நாயுடுவுக்கு, 12 பேர் Nitish Kumar உக்கு, இந்த ஆதரவை வாபஸ் வாங்கிவிட்டால் 272 இல்லாமல் போய்விடுமே, ஆட்சி கவிழ்ந்துவிடுமே என்றால் அதற்கெல்லாம் விடமாட்டார்கள். அமித்ஷாவும் மோடியும் அடுத்த கட்சியை உடைப்பது எப்படி, அடுத்த கட்சிகளை சிதைப்பது எப்படி, அடுத்த கட்சிகளில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை தங்கள் பக்கம் ஈர்ப்பது எப்படி என்பதிலெல்லாம் அடுத்தவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய அளவுக்கு முனைவர் பட்டம் பெற்ற மேதாவிகள் இவர்கள்.
எனவே இவர்கள் எளிதாகவே அடுத்த கட்சிகளை உடைக்க முடியும், சிதைக்க முடியும். அதனால் நான் தெளிவாக சொல்கிறேன், இப்பொழுது இந்த 28 பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாயுடு, Nitish Kumar மூலமாக இவர்கள் இல்லை என்றே வைத்துக் கொள்ளுங்கள். அதர்ஸ் என்று ஒரு 16 பேர் இருக்கிறார்கள். ரெண்டு கூட்டணியிலும் இல்லாமல் 16 எம்பிக்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே அந்த 16 எம்பிக்களில் 10 பேர் மோடி அரசுக்கு ஆதரவு அளிக்க முன்வந்து விட்டார்கள். எனவே அந்த 272 என்பதை கடைசி வரையில் இவர்கள் காப்பாற்றிக் கொள்வார்கள். அதனால் இப்பொழுது நீங்கள் பார்த்தால் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது 293 உறுப்பினர்களை கொண்ட கூட்டணி, மோடி அரசின் கூட்டணி. இந்த 293ஓடு இன்னும் ஒரு 10 பேர் சேர்ந்தால் 300ஐயே கடந்து விடுகிறது. அதனால் இந்த ஆட்சி கவிழ்வதற்கு வாய்ப்பே கிடையாது. என்ன பிரச்சனை என்பதை நான் நிறைவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆட்சி கவிழாது, ஆனால் மோடி நினைத்தபடி ஆட்சி நடக்காது. இப்பொழுது உதாரணமாக யூனிஃபார்ம் சிவில் கோட் என்று பொது சிவில் சட்டம், அந்த பொது சிவில் சட்டத்தை நினைத்தபடி உடனே நடத்த முடியாது. அதற்கு Nitish Kumar ஓ அல்லது நாயுடுவோ மற்றவர்களோ இடம் தருவார்களா என்பது ஐயத்திற்குரியது. அது உடனே நடக்காது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கோஷத்தை முன்வைத்து இவர்கள் நடக்க தொடங்கினார்களே மோடி அரசு, இப்பொழுது அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நிலைப்பாட்டில் இவர்கள் நின்று அதை சாதிப்பார்களா என்பது சந்தேகத்திற்குரியது. இப்படி பாரதிய ஜனதா கட்சி வைத்திருக்கக்கூடிய எஜெண்டா, நாம் ஆட்சியில் இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கும் அல்லவா, அவற்றையெல்லாம் நினைத்தபடி உடனடியாக வெற்றிகரமாக நடத்துவது இயலாது என்பதுதானே தவிர இந்த ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்பு இல்லை என்பதுதான் உண்மை.
நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தை திராவிட மண் என்று சொல்லிக் கொள்வதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
திராவிட மண் திராவிட மண் என்று அவர் மட்டுமே தான் சொல்லிக்கொள்ள வேண்டும். நீங்கள் 16 வயதினிலே படம் பார்த்திருக்கிறீர்களா? இந்த 16 வயதினிலே படத்தில் சப்பானியாக கமலஹாசன் வருவார். அவரை எல்லாருமே சப்பானி சப்பானி என்று தான் கூப்பிடுவார்கள். ஆனால் அவருடைய இயற்பெயர் கோபாலகிருஷ்ணன். அவரை ஸ்ரீதேவி திருமணம் செய்து கொள்கிறார். ஸ்ரீதேவி திருமணம் செய்த பிறகு சொல்கிறார், இனி உன்னை எவனாவது சப்பானி என்று சொன்னால் சப் என்று அறை. அப்படி என்றால் என்னை என்னவென்று அழைப்பது என்று இவர் கேட்பார். உன் பெயர் என்ன? கோபாலகிருஷ்ணன். கோபாலகிருஷ்ணன் என்று தான் அனைவரும் உன்னை அழைக்க வேண்டும் என்று சொல்வார். சரி என்று இவர் காலையில் புறப்படுவார். மாலையில் வீட்டிற்கு வருவார். ஸ்ரீதேவி கேட்பார், உன்னை சந்தித்தவர்களெல்லாம் உன்னை கோபாலகிருஷ்ணன் என்று சொன்னார்களா? அப்பொழுது அவர் சொல்வார், கமலா, எவன் சொல்கிறான், எல்லாம் ஜப்பானி ஜப்பானின்னு தான் சொல்கிறான், நான் தான் கோபாலகிருஷ்ணன் சொல்லிக்க வேண்டியிருக்குன்னு. இவர் தான் இப்பொழுது கோபாலகிருஷ்ணன், ஸ்டாலின் தான் கோபாலகிருஷ்ணன். திராவிடமன் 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 என்று இவர் தான் சொல்லிக்கொள்ள வேண்டுமே தவிர இது எந்த வகையில் திராவிடமன் என்று கேட்கிறேன்.
திராவிட முன்னேற்றக் கழகம் தனியாக பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் இந்த தேர்தலில் வெறும் 26%. வெறும் 26% நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். உங்கள் கூட்டணி அரசே பெற்றிருப்பது ஒட்டுமொத்தமாக 46% தான். இப்போ 46% நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். 54% 54 விழுக்காடு வாக்காளர்கள் இந்த ஆட்சி தொடரக்கூடாது என்று நினைப்பவர்கள், இவர்கள் வெற்றி வாகை சூடக்கூடாது என்பதற்காகவே வாக்குச்சாவடிகளுக்கு வந்து வாக்களித்தவர்கள். எனவே 54 விழுக்காடு வாக்காளர்கள் இந்த ஆட்சிக்கு எதிரானவர்கள். நீங்கள் திராவிட மண் என்று சொல்லுகிற பொழுது உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் இதை திராவிட மண் என்று ஏற்றுக்கொள்வார்களா? உங்கள் கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகள் அனைத்துமே ஆமாம் இது திராவிட மண் தான் என்று சொல்லுவார்களா? நீங்கள் சொல்கிறீர்கள். நீங்கள் எத்தனை விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறீர்கள்? 26 விழுக்காடு வாக்குகளை தான் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். எனவே இது பெரியார் மண்ணும் இல்லை, இது திராவிட மண்ணும் இல்லை, இது தமிழ் மண். புரிகிறதா? அதனால் தமிழர்களுக்காக கட்சி நடத்துவதாக நீங்கள் கருதி இனியாவது திராவிட மாடல் என்று சொல்லுகிற அந்த சொற்பிரயோகத்தை தவிர்த்து விடுங்கள். தமிழர்களுக்காக கட்சி நடத்துங்கள், தமிழ் மண்ணில் உள்ள மக்களுக்காக கட்சி நடத்துங்கள். தமிழ் மண் இது என்று திரும்ப திரும்ப சொல்லுங்கள். பெரியார் மண் என்கிறீர்கள். பெரியார் திராவிடம் என்ற ஒரு கருத்தியலை கொண்டு வந்தார். திராவிடம் என்பது எது? பக்கத்தில் உள்ள கேரளாவில் இருக்கின்ற எவனாவது இது திராவிட மண் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறானா? ஆந்திராவில் இருப்பவன் இது திராவிட மண் என்று சொல்கிறானா? தெலுங்கானாவில் இருப்பவன் எங்களுடைய மண் திராவிட மண் என்கிறானா? கர்நாடகத்திலே இருப்பவன் எங்களுடைய மண் திராவிட மண் என்கிறானா? நீங்கள் சொல்கிற திராவிடம் என்பது என்ன? தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு எல்லாம் சேர்ந்துதானே திராவிடம். ஒருவன் கூட தன்னை திராவிடன் என்று சொல்லவில்லையே. அப்படி என்றால் பெரியாரே சொன்னார், நான் திராவிட கட்சியை தான் வைத்தேன், திராவிடர் கழகம் என்று. எவனும் தமிழ்நாட்டை தாண்டி என்னுடைய குரலுக்கு செவிமடுக்க தயாராக இல்லை. அதனால் தமிழ்நாடு தமிழருக்கே என்று விடுதலை பத்திரிகையில் அவர் முழங்கத் தொடங்கினார். எனவே இந்த திராவிட மண் திராவிட மண் என்று சொல்வது ஒரு வகை மன நோயே தவிர உண்மையில் திராவிட மண்ணும் இல்லை, பெரியார் மண்ணும் இல்லை. இது ஆன்மீக மண், ஆன்மீக மண். இன்றைக்கும் நீங்கள் திரும்புகிற இடமெல்லாம் பக்தி கோஷங்களைத்தான் கேட்க முடியும், கோவில்களைத்தான் பார்க்க முடியும், திருவிழாக்களைத்தான் தரிசிக்க முடியும். பெரியார் முன்னெடுத்து வைத்த அந்த கொள்கை வெற்றி பெற்றிருந்தால் தமிழ்நாட்டில் கோயில்களின் எண்ணிக்கை குறைந்திருக்க வேண்டும், பக்தர்களின் எண்ணிக்கை குறைந்திருக்க வேண்டும், நாத்திகம் வளர்ந்திருக்க வேண்டும். எதுவுமே நடக்கவில்லை. அதனால் இது ஆன்மீக மண், தமிழ் மண். இதை இப்பொழுதாவது ஸ்டாலின் அவர்கள் புரிந்து கொண்டால் நல்லது.
மோடி அரசு பலவீனமான அரசு என்று ஸ்டாலின் சொல்கிறாரே, அதை பற்றி உங்கள் கருத்து?
அதாவது கண்ணாடி வீட்டில் இருந்து கல்லெறிவது என்று சொல்லுவார்கள்.
ஒரு பொறுப்புள்ள மனிதர் சில அரசியல் விமர்சனங்களை வைக்கிற பொழுது அந்த விமர்சனம் நமக்கு எதிராகவே வந்து தாக்கக்கூடுமோ என்று முதலில் சிந்தித்து விட்டுத்தான் அடுத்து எதையும் பேச வேண்டும். 1952இலிருந்து இன்று வரையில் தொடர்ந்து சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் 1952இலிருந்து தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிகள் தான் நடந்திருக்கின்றன. 2006இல் தான் தமிழகத்தின் வரலாற்றில் முதன் முதலாக ஒரு மைனாரிட்டி அரசு அமைந்தது. பெரும்பான்மை பலம் இல்லாத ஒரு மைனாரிட்டி அரசு 2006இல் தான் கலைஞர் கருணாநிதி தலைமையில் அமைந்தது. புரிகிறதா? இவர்கள் பெற்றிருந்த இடங்களே வெறும் 96 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் நீங்கள் குறைந்தது 118 பேராவது உங்கள் பக்கம் இருந்தால்தான் அது சிம்பிள் மெஜாரிட்டி. நீங்கள் 118 அல்ல, வெறும் 96 பேர் தான் இருந்தீர்கள். ஆனால் 5 ஆண்டு காலம் கலைஞருடைய ஆட்சி நடந்தது. காரணம் என்ன? 34 பேர் காங்கிரஸில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். உங்கள் கூட்டணி அரசு நடந்தது. காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு நியாயப்படி, தர்மப்படி, மனச்சான்றின்படி அந்த அரசை கலைஞர் என்னவென்று சொல்லி இருக்க வேண்டும்? திமுக கூட்டணி அரசு என்று சொல்லி இருக்க வேண்டும். மான உணர்வு கொஞ்சமாவது இருந்திருந்தால் காங்கிரஸ் கட்சியில் இருப்பவர்கள், ஐயா நீங்கள் வெறும் 96 இடங்களைத்தான் பெற்றிருக்கிறீர்கள், நாங்கள் 34 இடங்களை பெற்றிருக்கிறோம், இருவரும் இணைந்தால்தான் ஆட்சியையே அமைக்க முடியும், எனவே இது கூட்டணி அரசு தான், உங்களுடைய ஒற்றை ஆட்சி அல்ல, திமுகவின் தனி ஆட்சி அல்ல, கூட்டணி அரசு, அமைச்சரவையில் எங்களுக்கும் இடம் கொடுங்கள் கேட்டிருக்க வேண்டும். ஆனால் இவர்கள்தான் கொத்தடிமை கூட்டமாக மாறிவிட்டார்களே. அதனால் இந்த கூட்டணி அரசு தான் அது உண்மையில். அதனால் தான் ஜெயலலிதா திரும்ப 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 ஒரு நாள் கருணாநிதி ஆட்சி என்று சொல்ல மாட்டார், இந்த சிறுபான்மை ஆட்சி என்று சொல்வார். காரணம், இவர்கள் சிறுபான்மை வைத்துக் கொண்டு தான் ஆண்டவர்கள். வெறும் 96 பேரை வைத்துக்கொண்டு காங்கிரஸ் தயவால் அது கொடுத்த மூட்டு வைத்து தூக்கி நிறுத்தியதால் நீங்கள் 5 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தினீர்களே. 240 நாடாளுமன்ற உறுப்பினர்களை சொந்தமாகவே வைத்துக்கொண்டு குறைவாக இருப்பது 32 இடங்கள் தான். அந்த 32க்கு 300 கடந்த நிலையில் 60க்கும் மேற்பட்டவர்கள் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற பொழுது இது எந்த வகையில் பலவீனமான அரசு? இது பலவீனமான அரசு என்று சொல்வதற்கு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஏதாவது தார்மீக தகுதி இருக்கிறதா? அவரே யோசிக்கட்டும்.